விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோதான் நல்லவங்களா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க அப்படின்னா கூட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஓவர் ப்ரெஷர் காரணமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அது ரொம்ப மஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் உறவுக்காரங்ககிட்ட நிறைய பேர் வந்து போகும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட வேலை நம்ம பிஸியாக இருக்குன்ற மாதிரி சில நேரங்களில் உறவுக்காரங்ககிட்ட மூஞ்சி காட்டுற மாதிரியான சூழ்நிலை வந்துடலாம். சொந்தக்காரங்களாக இருந்தாலும் வேகமாகவோ கோவமாவோ பேசுகிற மாதிரி சூழ்நிலை அமையாமல் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் இது ரெண்டு விஷயம். இது மட்டும் இல்லைங்க, இந்த டைம் தான் உங்களுக்கு ஐடியா போடுவீங்க. எப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி திறமையாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கில் இருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணக்கூடிய ஆள். ஏன் என்னோட பேஷனாக ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றி ஏன் வருமானம் பார்க்கக்கூடாதுன்ற அளவுக்கு எண்ணங்கள் தோணும். ஸோ இந்த டைம் பீரியடில் புதிய தொழில் வாய்ப்புகளை நோக்கி இத்தனை நாள் நான் வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அது எப்படியாவது ரொம்ப நாள் ஆசைங்க, ரொம்ப நாள் கனவு, அதை ஏன் ப்ரொசீட் பண்ணக்கூடாது, இந்த வருஷம் அப்படியே ஸ்டார்ட் அப் பண்ண போகிறீங்க, எங்களை பிளான்லாம் போட போகிறீங்க, ஒரு கம்பெனி வைக்கணும்னாலும் சரி, உங்களோட கனவு சம்மந்தப்பட்ட விஷயம், இத்தனை நாள் ஆசைப்பட்டேங்க, சின்னதாக ஒரு விஷயம் நான் சுயமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த இயர் வந்து உங்களுக்கு எண்ட் ஆஃப் இந்த இயர் எண்ட் ஆஃப் the டேல நான் என்ன அச்சீவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு நேம் கிரியேட் இருக்குல்ல. நிறைய பேர் பாருங்க, கார்டெல்லாம் போடுவீங்க, உங்கள் பேர், நீங்கள் ஒரு உமன் ஆண்டர்பனராக கூட ஆகலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான அங்கீகாரத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய நிலை இருக்கும். இது எத்தனை பேருக்கு ஆமா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றத, உங்களுடைய சாத்தியமா இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல போடுங்க.